நல்லூர் முருகனை இன்னைக்கு தரிசனம் பண்ணதில் மிக்க மகிழ்ச்சி.
போலீஸ் பாதுகாப்பெல்லாம் கொடுத்துருக்கணும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அருணகிரிநாதர் திருவிழா அப்படின்னு சொல்லி இன்றைய தினம் நடைபெற்று கொண்டிருக்கு.
கரெக்டாக நேரத்துக்கு அருள் புரிஞ்சார்.
மனோ சார் அவர்கள் நல்லூர் ஆலயத்துக்கு வந்து கொண்டிருக்கிறார். போலீஸ் பாதுகாப்பெல்லாம் கொடுத்துருக்கணும். இந்த நல்லூர் ஆலய வாசல் வழியாக மனோ சார் அவர்கள் நல்லூர் ஆலயத்தை தரிசிக்கிறதுக்கு போகிற காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்டுருக்குறீங்க. இன்றைய தினம் நல்லூர் ஆலயத்தில் வந்து மிக சிறப்பான பூசை வழிபாடுகள் நடைபெறதால நிறைய அதிகளவான மக்கள் கூட்டத்தை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அருணகிரிநாதர் திருவிழா அப்படின்னு சொல்லி இன்றைய தினம் நடைபெற்று கொண்டிருக்கு.
இல்லை போயிட்டு போயிட்டு
உள்ள போயிட்டு
வந்து நல்லூரில் வந்து முருகப்பெருமான் வந்து வெளி வீதி வலம் வந்து இப்போ ஆலயத்துக்குள்ளே வந்து போயிருக்கிறார்.
ඇතුළට ගන්න බෑ එහෙම ගලවන්න ඕන. මම මෙතන ඉන්න. මෙතනින් එන්න. මම මෙතන ඉන්න. මම මෙතන ඉන්න. නේ? මම මෙතන ඉන්න. මෙතනින් එන්න.
இழுத்து போனா இப்படி அதான் இழுத்து பார்த்தேன்.
இப்போ வந்து மனோசர் வந்து நல்லூர் ஆலயத்தை வந்து வழிபட்டு போய் கொண்டிருக்கிறார். இப்போ மனோசரில் ஃபோட்டோவில் வந்து எடுத்து நிற்கிறோம். இல்லை இல்லை கொஞ்சம் கேட்போம் கேட்போமா? சரி சரி.
நல்லூர் நல்லூர் முருகனை இன்னைக்கு தரிசனம் பண்ணதில் மிக்க மகிழ்ச்சி. அவருடைய ஆசி பரிபூர்ணமாக இருந்ததுனால கரெக்டாக நேரத்துக்கு அருள் புரிஞ்சார். ரொம்ப சந்தோஷம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
Thank you sir.